உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயக பெருமான் வீணை வாசிக்கும் காட்சியை நாம் பவானியில் காணலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/5/2025 கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி இரண்டாவது நாள். சுப முகூர்த்த நாள் பாத்திப கல்பாத்தி, சங்கடகர சதுர்த்தி, காஞ்சிபுரம் வரதராஜர் வேணுகானா கண்ணன் திருக்கோலம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, விநாயகர் வழிபாடு நன்று, சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12 மணியிலிருந்து 1 மணி வரை. மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி சதுர்த்தி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:34 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் மதியம் 2:54 வரை. அதற்கு பிறகு பூராடம். யோகம் அமித சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெற்ற மகனே எதிரியாகும் நிலை மாற பரிகாரம். ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா. ஒரே ஒரு ராஜா பெற்றார் 9 பிள்ளை. அந்த 9இல் ஒன்று கூட உருப்படி இல்லை. அந்த 9இலே ஒருவன் படுக்கையிலே முல்லை வைத்து பார்த்து மகிழ்ந்தான். ஒருவன் பொண்டாட்டியின் காலுக்கு காவலாய் இருந்தான். ஒருவன் பிடித்த முயல் அத்தனைக்கும் 3 கால் என்றான். இது ஒரு பழைய சினிமா பாடலாக உள்ளது. அந்த சினிமா பாடலாக இருந்தாலும் சிலர் வாழ்க்கையில் அது நிஜமாகி விடுகிறது. இதுபோல் தொல்லை கொடுக்கும் பிள்ளைகளும் தன் மகனே தனக்கு எதிரியாக வருவதும் அவரவர் ஜாதக கணக்கிலே வந்துவிடும். ஒருவருடைய ஜாதகத்தில் 5க்கு உடையவர் 5இலே இருந்தார். அவரது மகன் தந்தைக்கு உதவியாய் இருக்க மாட்டான். அதுபோல 5ஆம் வீட்டுக்குரிய அதிபதியோடு குரு பகவான் கூடி நின்றார். 12ஆம் வீட்டின் அதிபதி லக்கணத்திலே அமர்ந்து விட்டார். 12ஆம் வீட்டின் அதிபதி லக்கணத்திலே அமர்ந்து அவருக்கு உதவி செய்யும் மகன் பிறக்க மாட்டான். மாறாக மகன் தனக்கு எதிரியாகி விடுவான். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்த தந்தை தன் மக்களால் தனக்கு நன்மை இல்லை என்பதை உணர வேண்டும். சேமிப்பை உயர்த்தி எப்பொழுதும் தன் வசம் வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாவிடில் முதுமையில் முதியோர் இல்லம் செல்ல வேண்டியது இருக்கும். 5க்குரிய கிரகத்தோடு ராகுவும் சூரியனும் கூடியிருந்தால் அவருக்கு பிறக்கும் பிள்ளை முரடனாய் வருவான். இது போன்ற ஜாதகங்கள் அமைய பெற்றவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை திருமண வாழ்க்கை தொடங்குவார்கள் என்றால் தன் மகனே தனக்கு எதிரியாக வரும் தோஷத்தோடு மகன் பிறக்க மாட்டான். முதலாவது பரிகாரம், 5க்குரியவர் 5இலே இருப்பவர்கள் 5 வீட்டுக்குரிய சந்திரனோடு குரு பகவான் கூடி நின்று 12க்கு உரியவர் லக்கணத்திலே அமையப்பெற்ற ஜாதகர்கள் திருமணம் முடிந்த உடன் குல தெய்வத்தின் தம்பதி சகிதம் சென்று வணங்கிவிட்டு திருச்செந்தூர் சென்று வணங்கி வந்த பிறகு குழந்தை பாக்கியம் பெற வேண்டும். அந்த குழந்தை தெய்வ அருள் பெற்று நல்ல பிள்ளையாய் பிறக்கும். இதுபோல் ஒவ்வொரு பிள்ளையும் தெய்வத்தை வணங்கி பின் பெற்றால் தன் மகனே தனக்கு எதிரியாகும் தோஷம் மாறி எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளாக இறைவன் அருளால் கிடைப்பார்கள். இரண்டாவது பரிகாரம், இவ்வாறு குலதெய்வ கோயிலுக்கோ திருச்செந்தூருக்கோ சென்று வழிபட முடியாமல் வெளிமாநிலத்தில் அல்லது வெளிநாட்டில் வாழ்பவர் குலதெய்வத்திற்கு பெறுவதற்கு முன்பு காணிக்கை கட்டி வைத்திருக்கும் இடத்திலே குல தெய்வத்தை திருச்செந்தூர் முருகனையும் வேண்டி நல்ல பிள்ளைகளை அடையலாம். சொந்த ஊருக்கு வரும்பொழுது காணிக்கை தவறாமல் குலதெய்வத்துக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் செலுத்த வேண்டும். இறைவனையே நம்பி பரிகாரம் செய்கின்றவர்கள் அவர் கைவிட மாட்டார் என்பது அனுபவத்தில் கண்டது. இது யாராருக்கெல்லாம் பொருந்துமோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி அடுத்த பகுதிக்கு செல்ல இருக்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சூரியன் எட்டிலே நிற்க, அதாவது ஆயுஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம் என்ற ஒரு ஸ்தானத்தை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்திலே ஒவ்வொரு தனிப்பட்ட கிரகங்கள் எட்டிலே அமைந்தால் அதற்கு உண்டான பலன்களையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். எட்டாவது இடத்திலே சூரியன் நிற்க அவ்வளவு சிறப்பு அல்ல. பெண்களாக இருக்க மாங்கல்யம் பாதிக்கும், ஆண்களாக இருக்க உடல் பாதிக்கும், உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதி வரும், பண வசதி அவ்வளவு இருக்காது, தர்மம் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற சிந்தனை இல்லாத கஞ்சனாக ஜாதகர் இருப்பார். நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்வார். சந்திரன் எட்டாவது இடத்திலே இருந்தால் நல்ல மனிதர் என்று போற்றப்படுவீர். மற்றவர்கள் இதுவரை மற்றவர்கள் உங்களை பெரிதும் விரும்புவார்கள். குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட எந்த பொருளும் ஒத்துக்கொள்ளாது. ஜலதோஷம், சளி போன்ற நோய் உண்டாகும். ஆயுள் சற்று குறைவு, சிந்தனை திறன் பாதிக்கும், நினைவாற்றல் சற்று குறைவு. சந்திரனை தனித்து நிற்றார் தாய் மகன் உறவு பாதி. செவ்வாய் எட்டிலே பெண்களுக்கு இருந்தால் செவ்வாய் தோஷம். செவ்வாய் எட்டில் நிற்பது நல்லது அல்ல. கல் நெஞ்சம் படைத்தவர் அரசாங்கத்தில் உள்ளவர்களால் ஆதாயம் கிடைக்கும், மற்றபடி பொருள் நஷ்டம். இரத்த கொதிப்பு நோயால் பாதிப்பு உண்டாகும், உஷ்ண நோய் உண்டாகும். இவர்களுக்கு நம்பிக்கை உள்ளவராய் யாரும் இருக்க மாட்டார். ஒரு சிலருக்கு சிறை தண்டனை பெற வாய்ப்பு உண்டு. ஜாதகர் எப்பொழுதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். புதன் எட்டிலே இருந்தார் நல்லவர் என்று மற்றவர்களால் மதிக்கப்படுவார். தீர்க்க ஆயுளுடன் இருப்பார். பணம் சேமிப்பதில் நிறைய ஆர்வம் இருக்கும். எதையும் அவ்வளவு சுலபமாய் புரிந்து கொள்ள மாட்டார். ஆயுள்ஸ்தானம் இங்கே புதன் சந்திரன் கேது நிற்க பைத்தியம் என்று மற்றவர் கூறப்படும் அளவிற்கு நடந்து கொள்வீர்கள். குரு எட்டிலே நின்றால் ஜாதகர் புத்திசாலியாய் இருப்பார். மக்களின் மகத்தான ஆதரவை பெறுவார். மூல நோயால் அவதிப்படுவார். ஆசாரமாய் இருப்பார். சற்று முன்கோபம் உண்டு. தனிமையை விரும்புவார். மற்றவர்களிடத்தில் அவ்வளவு சுலபமாய் கலகலப்பாய் பேசி பழகிவிட மாட்டார். இதை சற்று மாற்றி அமைத்து கொண்டால் இவர்கள் மிக உயர்ந்த இடத்திற்கு எட்டி பிடித்து விடுவார்.
சுக்கிரன் எட்டிலே நிற்க பெண்களை காதலித்து ஏமாற்றுவார். திருமண தடையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றவர்கள் கெட்டவர்கள் என்று நினைப்பார்கள். பெண் சம்பந்தப்பட்ட வியாதி ஏற்படலாம். சனி எட்டிலே நின்றால் தீர்க்க ஆயுள். சனி ஆயுள் ஸ்தானத்தில் இருக்க காரக பாவ நாஸ்தி, தரித்திரம் பின் தொடர்ந்து வரும். நிலையான உத்தியோகம் இருக்காது, நிலையான வருமானம் இருக்காது, குழந்தைகள் அதிகம் இருக்காது, கண் நோய் வரும், கீழ் ஜாதி பெண்களுடைய தொடர்பு ஏற்படும், உழைப்பிற்கு ஏற்ப வருமானம் கிடைக்காது, வறுமை உண்டாகும், நரம்பு தளர்ச்சி நோய் உண்டாகும். இதுபோல நாளைய தினம் ராகு கேது மற்றும் இந்த எட்டுக்குரியவர் எந்தெந்த ஸ்தானங்களில் இருந்தால் அந்த ஸ்தான பலன் என்ன என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே புதன் கேது பகவானின் நட்சத்திரத்திற்கு செல்வதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய பணபலம் உயர்ந்து கோடிகளில் சம்பாதிக்க போகிறார்கள். அது யார் யார், எந்தெந்த ராசியை சார்ந்தவர்? ஜோதிட சாஸ்திரத்திலே குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரங்களை மாற்றிக் கொள்கின்றன. கடந்த மே 7, 2025 அன்று கிரகங்களின் இளவரசன் புதன் மேஷ ராசிக்கு இடம்பெயர்ந்தார். அதே நாளில் கேது பகவான் ஆளுகின்ற நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்திலே நுழைந்தார். புதன் அஸ்வினி நட்சத்திரத்தில் நுழைவதால் சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகிறார். ஜோதிட கணிப்புகளின் படி வணிக நன்மைகளை அளிக்கும் புதன் மே 7, 2025 அன்று அதிகாலை 4:13 மணிக்கு அஸ்வினி நட்சத்திரத்திலே நுழைந்து சுமார் 7 நாட்கள் ராசிகளிலே தங்கி பின்னர் மே 15, 2025 அன்று பரணி நட்சத்திரத்தில் நகர்கின்றார். அஸ்வினி நட்சத்திரத்திலே புதன் இருப்பதால் இந்த காலம் சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்களை அளிக்கப் போகிறது. நட்சத்திரம் ஒரு குதிரையின் தலையாக குறிக்கப்படுகிறது. மேலும் புதன் வருகை மக்களின் வாழ்க்கையில் பொறுமை, வெற்றிகரமான முடிவு மற்றும் நல்ல நிதி நிலையை உறுதி செய்கின்றது. இந்த பதிவிலே புதன் நட்சத்திர மாற்றம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். mesham. அஸ்வினி நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் மேஷ ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கப் போகின்றார். அவர்களின் நிதி நிலை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலமாய் தேங்கி கிடந்த வேலைகள் மீண்டும் தொடங்கலாம். அவர்களின் கடின உழைப்புக்கு சிறந்த பலன்களை அடைவார்கள். இந்த காலகட்டத்தில் அவர்கள் தங்கள் வியாபாரத்தை பெரும் லாபத்தை பெறலாம். மேலும் பல புதிய வாய்ப்புகளை பெறுவார். மாணவர்கள் கல்வியிலே பல நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் செல்வத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவார்.
அவர்கள் வேலையிலே சிறப்பான மாற்றங்களை அனுபவிப்பார்கள். மேலும் வேலையை தேடுபவர்கள் புதிய வேலையில் சேரலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய ஆரோக்கியம் பாதுகாப்பாக இருக்கும். மேலும் பல்வேறு செயல்பாடுகளில் உற்சாகம் அவர்களுக்கு கிடைக்கலாம். thulam. புதன் அந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்திருப்பதால் thulam ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய நன்மைகளை பெறலாம். வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களிலிருந்து நல்ல லாபம் ஈட்ட வாய்ப்பு உள்ளது. அவர்கள் சிலர் பயணங்களை மேற்கொள்ளலாம். மேலும் அதன் மூலம் பல நன்மைகளை ஈட்டலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலத்திலே பொருத்தமான வரன் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடன் நல்ல உறவை வளர்த்து கொள்ளலாம். இந்த நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாய் thulam ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தின் முழு ஆதரவை பெற முடியும். இதன் காரணமாக அவர்கள் பல்வேறு இலக்குகளில் வெற்றி பெறலாம். சிம்ம ராசி. இந்த அஸ்வினி நட்சத்திர சஞ்சாரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் பண ஆதாயங்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும். இதனால் அவர்களுடைய நிதிநிலை உயரும். மூதாதையார் சொத்து மூலம் பெரிய லாபத்தை ஈட்டலாம். இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு ஆதரவு இருக்கும். வாழ்க்கை தரம் மேம்படும். இந்த பெயர்ச்சியால் அவர்களுடைய தொடர்பு திறன் சிறப்பாக மாறும். இதனால் இந்த காலகட்டத்தில் வியாபாரம் நிறைய நன்மைகளை பெறலாம். அவர்கள் சேமிப்பு இந்த காலகட்டத்திலே அதிகரிக்கக்கூடும். மேலும் வெற்றி அவர்களுடைய கதவை தட்டக்கூடும். இந்த காலகட்டத்திலே அவர்கள் எந்த பெரிய உடல் நல பிரச்சனையும் எதிர்கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இருந்த போதிலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளையும் தொலைபேசிகளையும் தொடர்பு கொண்டு நீங்கள் ஜோதிட விளக்கங்கள், ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மேலும் வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள் என்று அனைத்து பதிவுகளும் இதே பகுதியில் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாய் இருப்பார்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொந்தரவு குறையும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மிருக தீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறையும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும்.
பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். மற்றவர்களுக்கு சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நல்லெண்ண நடக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நல்லெண்ண நடக்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். முயற்சியுடன் வெற்றி பெறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். முயற்சியுடன் வெற்றி பெறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் உடனே முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முயற்சிகள் பலிதமாகும்.
உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் உடனே முடியும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முயற்சிகள் பலிதமாகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். விருந்தினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். விருந்தினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாளாக செல்ல வேண்டும் என்றிருந்த நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்து புது ஒப்பந்தம் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.